ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم إن يكونوا فقراء يغنيهم الله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: حق على الله أو من نكح التماس عفاف عما حرم الله. صدق النبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகச்சிறப்பான நிக்காஹ் மஜ்லிஸ் நம் எல்லோருடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் சொந்தமான மரியாதைக்குரிய அல்ஹாஜ் அஷ்ரஃப் அலி சாஹிப் அவர்களின் செல்வ புதல்வி ரேஸ்மாவிற்கும் மரியாதைக்குரிய பீர் முகமது சாஹிப் அவர்களின் அன்பு புதல்வர் முகமது ஆஷிக் அவர்களுக்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிக்காஹ். அன்பர்களே, உங்கள் கவனத்தில் ஒரு சில செய்திகளை பதிவு செய்ய வேண்டும். மணமகனை முன்னிறுத்தியே பதிவு செய்ய வேண்டும். எனவேதான் மணமகனும் இங்கே இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. சங்கை மிக்கவர்களே, இங்கே மிகச்சிறப்பான மனிதர்கள் அமைந்திருக்கிறார்கள். எங்கள் பீர் முகமது ஆலிம் உட்பட நிறைய உலமாக்கள், மரியாதைக்குரிய எங்களுடைய அன்பில் என்றைக்கும் இருக்கிற கும்பகோணம் ஜாகிர் ஹுசைன் ஹாஜி அவர்கள், மரியாதைக்குரிய தீன் ஹஜி சர்வீஸின் உரிமையாளர் முகமது தம்பி அவர்கள், இன்னும் பல பெருமக்கள். எல்லாருடைய பேரையும் சொல்வது எனக்கும் பரக்கத், நேரத்தின் அருமையை கருதி. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்த வாழ்க்கையாக காட்டுகிறார்கள். நான் வாழ்கிற வாழ்க்கை வேறு, என் சமூக வாழ்க்கை வேறு, தனி மனித வாழ்க்கை வேறு, என் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசம். மனைவியோடு வாழ்கிற வாழ்க்கை தனித்தன்மையாக தொடங்க வேண்டும். நான் நல்லவன் கெட்டவன் என்பதை தீர்மானிப்பது என் மனைவி என்றார்கள் நபிகள் நாயகம். நல்ல ஞாபகத்தில் பதிக்க வேண்டும். நான் நல்லவனா கெட்டவனா என்பதை என் மனைவியே தீர்மானிக்க வேண்டும். உங்கள் மனைவி உங்களை நல்ல கணவன் என்று சொல்லும் மலையில் வாழுங்கள் என்கிறார்கள். உலக அரங்கில் ஆயிரம் ஆயிரம் நற்சான்றுகளை பெற்ற நாதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த மாமனிதர். தன் குணத்தால், பண்புகளால், சமூக சேவையால், அறிவியல் ஆற்றலால், விஞ்ஞான முயற்சிகளால், இதையெல்லாம் தாண்டி ஆன்மீக சிந்தனையால் இறை தொடர்பை சமூகத்தில் உண்டாக்கி கொடுத்ததால் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த உத்தம நபிகள். தன்னை நான் என் மனைவியர்களுக்கு நல்ல கணவன் என்று அடையாளப்படுத்தி பேசினார்கள் என்றால் நான் வியந்து போகிறேன். வான ஹைருக்கும் லியாஹ்லி என்கிறார்கள். நாட்டில் நல்ல பெயர் கிடைக்கிறது, சமூகத்தில், அவர்கள் வாழ்ந்த பகுதியில், அவர்களை பெற்றெடுத்த குடும்பத்தில், எல்லாவற்றுக்கும் மேலால் உலகத்தில் மாமனிதர். என் மனைவிக்கு நான் நல்ல கணவன். அந்த வார்த்தை உலகம் இன்றைக்கும் மூக்கில் விரல் வைத்து ஆச்சரியப்படுகிறது. இங்கே இருக்கிற மணாளர் மாத்திரமல்ல, உங்களையும் என்னையும் போன்றவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். குடும்ப வாழ்க்கை ஒரு தனித்துவமாய் இந்த வாழ்க்கை.
நான் ஊரில் செல்வாக்குள்ளவனாக இருக்கலாம், மரியாதை உள்ளவனாக இருக்கலாம், அரசியல் பலம் இருக்கலாம், பொருளாதார பலம் இருக்கலாம். வீட்டில் ஒரு புருஷனாக மாத்திரமே இருக்க வேண்டும். ஒரு நல்ல கணவனாக என்னை முகவரிப்படுத்த வேண்டும். அங்கேதான் நீங்கள் ஜொலிக்கிறீர்கள். மனைவியை கஷ்டப்படுத்துகிற கணவன் நல்ல கணவன் இல்லை. அதிகாரத்தை மனைவியிடத்தில் காட்டாதீர்கள், அடக்குமுறையை கையாளாதீர்கள், மனைவியை அடிக்காதீர்கள். நீங்கள் நல்ல மனிதன் என்ற பெயரை இழப்பீர்கள் என்றார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவியை அடக்குவதா, அதிகாரப்படுத்துவதா, அடக்குமுறையை கையாள்வதா? அது நாகரீகம் இல்லை. அது அல்லாஹ்வின் விருப்பத்தை உங்களை விட்டும் தூரமாக்கும். இறைவனின் அன்பு கிடைக்காது என்கிறார்கள். அவர்கள் சாந்தமானவர்கள் என்கிறார்கள். ஒரு அழகான செய்தியை சொல்வார்கள், எனக்கும் என் மனைவியர்களுக்கும் விவகாரம் வராமல் போவதில்லை, வரும், சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். ஆனால் அங்கேயும் நான் ஒரு நல்ல கணவன். நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க. நமக்கும் மனைவிக்கும் இடையே சின்ன மோதல்கள் வந்தாலும் நான் நல்ல கணவன். எப்படி நாயகமே? இன்னி ஓஹிப்பு அன்னகூன மக்லூபன் கரீமா, என் மனைவியர்களை ஜெயிக்க வைத்து நான் தோற்று போக பிரியப்படுகிறேன். அங்கேயும் நல்ல கணவன். கோபம் வருமா? என் மனைவி கோபப்படுவார்களா? நான் தோற்று போவேன். என் மனைவிக்கும் எனக்கும் வார்த்தைகள் சிலது மோதல் வருமா? அவர்களை ஜெயிக்க வைப்பேன். இங்கே சொன்ன ஒரு செய்தி ரொம்ப விசேஷம். மனைவியர்களிடத்தில் தோற்று போகின்ற தோல்வி அவமானமான தோல்வி அல்ல. மக்லூபன் கரீமா, மனைவியை ஜெயிக்க வைத்து நீங்கள் தோற்பீர்களா? உலகத்திலேயே ஒரு தோல்வி சங்கையான தோல்வி என்றால் உன் மனைவியிடத்தில் நீ தோற்று போய்விடு, அந்த தோல்வி சங்கையானது. உலகத்தை வியக்க வைக்கிறார்கள். உலகத்தில் பொதுவாக தோல்வினா அவமானம், தோல்வினா கொஞ்சம் தலகுனிவு. மனைவியிடத்தில் தோற்றால் அது மரியாதை, சங்கை. யார்? உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இன்றைக்கு இந்த வாழ்க்கையில் மிக முக்கியமாக மூணு அம்சங்களை பேணுங்கள். மணமகனுக்கு சொல்கிறேன், முகமது ஆஷிக் அவர்களுக்கு ஒரு நல்ல குடும்பங்கள் இணைகிறார்கள். மரியாதைக்குரிய அஷ்ரப் அலி ஹாஜி அவர்கள் சமூகத்தில் பல்லாயிரம் நல்ல இதயங்களை சொந்தமாக்கியவர்கள்.
இங்கே அதேபோல் பீர் முகமது அண்ணன் அவர்கள் நல்ல குடும்பங்கள் இணையும் இந்த உறவில் மூணு அம்சங்களை அவர்களை வைத்து உங்களுக்குமாக குடும்ப வாழ்க்கையில் எப்போதும் கணவன் மனைவிக்கு இடையே கையாள வேண்டிய உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. முதல் அம்சம், கொஞ்ச நேரம்தான், ரொம்ப நேரம் எடுக்கிறது இல்லை. மாப்பிள்ளை வந்தால் ஒரு சில செய்திகளை வாழ்க்கையில் கொடுத்து விட்டு நான் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கணும், இந்த உறவு சொர்க்கத்திலும் தொடரணும். திருமணத்தை சொர்க்கத்தில் நிச்சயமாகுதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகுதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அறிஞர்கள் சொன்னாங்க, கவிஞர்கள் சொன்னாங்க. காரூண்ய சீலர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறதோ இல்லையோ அது ஆய்வுக்கு எடுக்கப்பட வேண்டிய கருப்பொருள் அல்ல. மாறாக உங்கள் திருமணம் சொர்க்கத்தையே நிச்சயமாக்க வேண்டும். ஒரு மனைவி கணவனால் சொர்க்கம் போக வேண்டும். ஒரு கணவனுக்கு சொர்க்கம் மனைவியை கொண்டே கிடைக்க வேண்டும். மனைவி எப்படி இருக்க வேண்டும்? சையதுனா மாணவியின் அன்பு தோழர் அப்துல்லா இப்னு ரவாஹா சோகமாக இருக்கிறார். அவங்க மனைவியை பார்க்கிறார்கள். அந்தம்மா சோகமா இருக்குது. கேட்டாங்க, ஏமா நீ சோகமா இருக்கிறன்னு கேட்டாங்க. மாணவியின் பாசறையில் பயின்ற அருமை தோழர்களும் அன்னலாரிடத்தில் தங்கள் வாழ்க்கையை உடன்படிக்கையாக்கி சீராக்கி கொண்ட அந்த மாணவியின் அருமையான சஹாபியத்தான பெண்களும் குடும்ப வாழ்க்கையின் நட்சத்திரங்கள். அம்மா சொன்னாங்க, எனக்கெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, மனசுல சோர்வும் இல்லை, என் அன்பு கணவரை நீங்க சோகமாக இருக்கிறீர்கள், அதை பார்த்தபோது நான் சோகமாக மாறிவிட்டேன் என்றார். ஒரு மனைவியின் துன்பத்தில் கணவன் தோள் கொடுக்க வேண்டும், கணவனின் துன்பத்தில் மனைவி தோள் கொடுக்க வேண்டும், கணவனின் சந்தோஷத்தில் மனைவி பங்காற்ற வேண்டும், மனைவியின் சந்தோஷத்தில் கணவன் பங்காற்ற வேண்டும் என்பதையும் இங்கே கவனத்தில் கொள்வேன். இது முதல் அம்சம். வாழ்க்கையில் இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவர் மற்றவரோடு இணைந்து நிற்க வேண்டும். அது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய முன்மாதிரி. இரண்டாவது, ஒருவர் கோபப்படும் போது இன்னொருவர் அமைதி காக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஏக காலத்தில் கோபப்படக்கூடாது. அதோட மிக முக்கியமானது, கோபம் ஆண்களின் சொத்தல்ல. நிறைய பேர் நம்ம கோபப்படுவோம், மனைவி கோபப்படக்கூடாது. யாரு சொன்னது? நான் கேட்கிறேன். அவர்களுக்கும் கோபம் வரும், மனைவியர்களுக்கும் கோபம் வரும். அவர்கள் கோபப்படுவார்களா? நீங்கள் அமைதியாக வேண்டும்.
மனைவி கோபப்பட்டால் கணவன் அமைதியாக வேண்டும். கணவன் கோபப்பட்டால் மனைவி அமைதியாக வேண்டும். அந்த வாழ்க்கை என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கெல்லாம் ரெண்டு பேரும் ஏக காலத்தில் கோபப்பட்டு வாழ்க்கை கேள்விக்குறியாக போய் நிற்கிறது. நான் என்னுடைய மனைவியோடு வாழ்க்கையை துவங்கும் போது படித்து கொடுத்த பாடம், ஃபர்ஸ்ட் நைட்டில் பேசினேன். எம்மாங்கவா ஸ்ரீதேவி, நான் ஆலிம்சா தான், எனக்கும் கோபம் வரும், நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. நீங்கள் கோபப்பட்டால் நான் அமைதியாக இருப்பேன். முதல் நைட்டு நடத்திய பாடம் இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கை ஹாப்பியாக தொடர்கிறது, மங்களமாக தொடர்கிறது. மங்களம் என்பது திருமணம் முடித்த நாள் மாத்திரமல்ல, என் வாழ்க்கை முடியும் வரையிலும் மங்களம் இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையை கசப்பாக்கி விட்டால், குடும்ப வாழ்க்கையை சங்கடமாக்கினால் நிம்மதி எங்கே? அல்லாஹ் சொன்னான், உன் மனைவியிடத்தில் உனக்கு நிம்மதி இருக்கிறது என்று. வீட்டில் கூட நிம்மதியை காணாக்குவதா? என் பிரச்சனைகளை வெளியே வைக்க வேண்டும், வீட்டுக்குள் நிம்மதி காக்கப்பட வேண்டும். இன்னும் 3 நிமிடத்தில் நிறைவுபடுத்துகிறேன். 3 நிமிடம் ஞாபகம் வையுங்கள். என் வீடு மங்களமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும், நிம்மதியாக வேண்டும். எப்படி? என் மனைவியின் உணர்ச்சியின் போது நான் அமைதியாக வேண்டும், அவர்கள் கோபப்படும் போது நான் நிதானம் காக்க வேண்டும். அவங்க பேசுறத காது கொடுத்து கேட்கணும். பொஞ்சாரிட்ட பேசுறதுக்கே பல பேருக்கு நேரம் இல்லை, ஒரு பிஸி ஆயிட்டார். நான் கேட்கிறேன், எதற்கு சம்பாதிக்கிறோம்? எதற்காக பாடுபடுகிறோம்? எதற்காக வியர்வை சிந்தினோம்? என் மனைவியின் சந்தோஷத்திற்காக, என் பிள்ளைகளின் சந்தோஷத்திற்காக, என்னை நம்பி இருப்பவர்களை தூக்கி விடுவதற்காக. அவர்களின் சந்தோஷத்தை கூட கொடுக்காமல் என்ன உழைப்பு என்று கேட்கிறேன். மனைவியிடத்தில் பேசுவதற்கு நேரமில்லை, மனைவியின் முகம் பார்க்க நேரமில்லை. அந்த வாழ்க்கை அழகான வாழ்க்கை அல்ல. நபி பெருமானார் தன் மனைவியை சந்தித்து சொல்கிறார்கள், குஸ்ஸி ஆயிஷா, கதை சொல்லுங்கள், நான் கேட்க வேண்டும். ஆயிஷா நாயகி சொன்னாங்க, நான் என்ன கதை சொல்வேன் மாநபியே தாங்கள் கேட்பதற்கு? என்ன கதை நான் சொல்வேன் நீங்கள் கேட்பதற்கு? எனக்கு புரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கதை சொல்வதெல்லாம் நோக்கம் அல்ல, என்ன பேச வைத்து கேட்டு அவங்க மகிழும் போது என்ன பேச வைத்து கேட்டு நான் மகிழ்வேன், அதுல நபிக்கு சந்தோஷம். மனைவியை சந்தோஷப்படுத்தணுமே, மனைவியோடு கொஞ்ச நேரம் பேசுவது. எனவே வீட்டு வாழ்க்கையில் எப்போதும் மனைவியின் சொற்களை காது கொடுத்து கேளுங்கள், நேரம் ஒதுக்குங்கள், மனைவியோடு பேசுங்கள், நாளைய தலைமுறைகள் நல்லா இருப்பார்கள். மூன்றாவது, ஈகோ பார்க்காதீர்கள். நான் யார், என் குடும்பம் என்ன, என் அந்தஸ்து என்ன, என் பதவி என்ன, என் செல்வாக்கு என்ன, சமூகத்தில் எனக்கு எவ்வளவு பெரிய மரியாதை. உங்கள் பதவி, மதிப்பு, மரியாதை அத்தனையும் வீட்டுக்குள் நுழையும் போது உங்கள் காலணிகளை கலட்டி வைக்கும் இடத்தில் உங்கள் மதிப்பை மரியாதையை அங்க கலட்டி வைத்து விடுங்கள். வீட்டுக்குள் கணவனாக நுழைந்து விடுங்கள்.
மரியாதை மனைவிட்ட எதிர்பார்ப்பதா? மரியாதை கேட்டு பெறுவதல்ல. என்ன நீ மதிக்கணும், அது மரியாதை அல்ல. மரியாதை கொடுத்து பெற வேண்டும். மனைவியை மதித்து பாருங்கள், மனைவி உங்களை மதிப்பார்கள். கணவனை மதித்து பாருங்கள், கணவன் உங்களை மதிப்பார்கள். இந்த மூன்றும் வாழ்க்கையில் முக்கியம். ஈகோ பார்க்கக்கூடாது, நான் யாரு, அந்தஸ்து என்ன, இதெல்லாம் மனைவிட்ட பேசுகிற பேச்சல்ல, மனைவி கணவனிடத்தில் பேசும் பேச்சல்ல. கனிவான, இனிமையான, மங்களமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இன்று துவங்கும் என் அன்பு மணாளர் முகமது ஆஷிக் அவர்கள், எங்கள் அருமை பிள்ளை, இங்கே பாசமாக வளர்த்தெடுக்கப்பட்ட பிள்ளை, அருமையான அஷரப் அலி அவர்களின் அன்பு மகள் ரேஷ்மாவோடு வாழட்டும், வாழ்வாங்கு வாழட்டும், மழலை பாக்கியங்களை பெற்றெடுத்து வாழ்வதற்கு பிரார்த்தனை செய்கிறேன். இங்கே இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் அழகான எதிர்காலத்தை தருவானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக, நமது வீடு இன்று முதல் வசந்தமாக செய்வானாக. மனைவியோடு ஏதாவது சலசலப்பு இருக்குதா, சண்டை இருக்குது, நிறைய பேர் மனைவி கணவன் ஒன்னா தான் இருக்கிறாங்க, பேசிய ரொம்ப நாள் ஆச்சு, சந்தோஷம் வீட்டில் இல்லை. இன்றே முடிவெடுங்கள். நம்ம போய் மனைவிட்ட மன்னிப்பு கேட்பதால் ஒன்றும் கௌரவம் குறைய போறதில்லை, வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். எனவே ஒருவர் ஒருவர் பிரிந்திருந்தால் அல்லாஹ் இணைப்பாக்கி வைப்பானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்குவானாக, நமது பிள்ளைகளின் கல்வியில், ஈமானில், அமலில், ரிசுக்கில் பறக்க செய்வானாக. சாலிகான அடுத்த தலைமுறைகளை நம்முடைய பிள்ளைகள் பெற்றெடுக்க தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும், நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும், நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத்தை கொடுக்கிற காலம் வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய பிரார்த்தனையை, துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை, வாழ்த்துக்களை நிறைவுபடுத்துகிறேன்.